வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ சீரீஸில் வரிசையாக பிஏ ஹிஸ்டரிக்குள்ள கல்வெட்டியல் துறையில் ஒவ்வொரு கல்வெட்டியல் நிபுணராக பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இந்த வீடியோவில் Dr.Eugen Hultzsch என்பவரை குறித்து தான் பார்க்க போகிறோம். இந்திய கல்வெட்டாய்வாளர்களில் சிறப்பிடம் பெறுபவர் யூஜின் ஹூல்ஸ் என்பவர் ஆவார். இவரது இயற்பெயர் யூஜின் ஜூலியஸ் தியோடர் ஹூல்ஸ் என்பதாகும். இவர் ஜெர்மனியில் உள்ள ட்ரெஸ்டன் நகரில் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறந்தார். இவர் முதலில் ட்ரெஸ்டன் நகரில் தனது பள்ளிக்கல்வியை தொடங்கினார். பின்னர் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலில் லீப்சிக் பள்ளி பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தார். அங்கு சிறந்த கீழ்த்திசை மொழி தத்துவங்களை பயின்றார். இவர் லீப்சிக் பல்கலைக்கழகத்தில் பயின்று வந்தபோது புகழ்பெற்ற அறிஞர்கள் பலரோடு கூட அவருக்கு தொடர்பு ஏற்பட்டது. இதன் பயனாக ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதில் தனது இருபத்தி ரெண்டாம் வயதில் சாகுண ஆராய்ச்சியில் ஈடுபட்டு டாக்டர் பட்டமும் பெற்றார். டாக்டர் பட்டம் பெற்ற பின்பு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டில் வியன்னா பல்கலைக்கழகத்தில் வடமொழி உதவி பேராசிரியராக நியமிக்கப்பட்டார். அப்பொழுது அந்த பல்கலைக்கழகத்தில் பூலர் என்பவர் வடமொழி பேராசிரியராக இருந்து வந்தார். இவருடன் ஹூல்ஸ் பழகி வந்தார். இதன் காரணமாக ஹூல்ஸுக்கு நற்பெயர் ஏற்பட்டது. அத்துடன் கல்வெட்டுத்துறையில் அதிக ஈடுபாடும் ஏற்பட்டது. யூஜின் ஹூல்ஸின் சென்னை வருகை. ஹூல்ஸ் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலில் இந்தியாவிற்கு வந்த சில கையெழுத்து பிரதிகளையும் கல்வெட்டுகளையும் ஆராய்ச்சி செய்தார். இதன் விளைவாக ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறில் சென்னை அரசாங்கத்தின் கல்வெட்டாய்வாளராக நியமிக்கப்பட்டார். அந்த பதவியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வரை பதினாறு ஆண்டுகள் நீடித்து கல்வெட்டு ஆராய்ச்சியில் பல அரிய சாதனைகளை நிகழ்த்தினார். தென்னிந்திய மொழிகளான தமிழ், வட்டெழுத்து, சமஸ்கிருதம் மற்றும் பாலி, பிராமி போன்ற மொழிகளில் தேர்ச்சி பெற்று விளங்கினார். யூஜின் ஹூல்ஸின் பணிகள். கல்வெட்டாராய்ச்சி. ஹூல்ஸ் எண்ணற்ற கல்வெட்டுகளை ஆராய்ச்சி செய்து அவைகளை வெளியிட்டார். இவர் மூன்று தென்னிந்திய கல்வெட்டு தொகுதிகளை வெளியிட்டார். வரலாற்று பேராசிரியர்களுக்கு வச்சா சுரங்கத்திற்கு ஒப்பாகிய பொருட்கள் அடங்கிய ஆண்டறிக்கையையும் வெளியிட்டார். இந்திய கல்வெட்டு எபிகிராபியா இண்டிகா என்ற கல்வெட்டுகள் பற்றிய வெளியீட்டுக்கு இவர் பதிப்பாசிரியராக இருந்து ஆற்றிய தொண்டுகள் பாராட்டக்கூடியதாகும். மேலும் இவர் அசோகரின் பிராமி கல்வெட்டுகள் பலவற்றை ஆராய்ச்சி செய்து விளக்கமளித்துள்ளார். இது இவரது திறமைக்கு எடுத்துக்காட்டாகும். மகாபலிபுரத்தில் உள்ள தர்மராஜ ரதத்தில் நரசிம்மா என்று ஆர்க்கக் மொழியில் எழுதப்பட்டிருந்த பெயரை ஆராய்ச்சி செய்து வெளியிட்டார். இவரது ஆராய்ச்சி முடிவின்படி இது முதலாம் நரசிம்மனின் ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்டது என்றும் இந்த எழுத்துக்கள் முதலாம் நரசிம்மனின் பாதமி கல்வெட்டை ஒத்தி இருப்பதாகவும் கூறுகிறார். மேலும் ஹூல்ஸ் தென்னிந்திய அரசர்களின் நாணயங்கள் பலவற்றை ஆராய்ச்சி செய்து வெளியிட்டுள்ளார். முக்கியமாக மதுரை சுல்தான்கள், சோழர்கள் ஆகியோரின் நாணயங்கள் பலவற்றை ஆராய்ச்சி செய்து விளக்கங்களும் கொடுத்துள்ளார். சுமார் பதினாறு ஆண்டுகள் கல்வெட்டு ஆய்வாளராக பணியாற்றிய பின் ஜெர்மனி திரும்பினார் ஹூல்ஸ். அங்கு ஹாலே நகரத்தில் வடமொழி பேராசிரியராக நியமிக்கப்பட்டார். இங்கு பணியாற்றிய காலங்களில் கல்வெட்டில் இருந்த பற்றுதல் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் தார் என்ற இடத்தில் கரும்பாறை கல்லின் மேல் செதுக்கப்பட்டிருக்கும் பாரிஜாத மஞ்சரி என்பதை வெளியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அசோகரின் கல்வெட்டுகள் என்ற உயர்தர பதிப்பு ஒன்றை வெளியிட்டார். இன்ன பிற பணிகள். ஹூல்ஸ் கல்வெட்டுகளை தவிர காவியங்கள், நாடகங்கள், நியாயம், பிராகிருதம் ஆகியவைகளிலும் கவனம் செலுத்தி வந்தார். காளிதாசருடைய மேகதூது என்ற புத்தகத்தை வல்லபதேவருடைய விரிவுரையுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னில் வெளியிட்டார். பிராகிருதத்தில் அவருடைய அவருக்கு இருந்த அறிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் அவர் வெளியிட்ட சிம்மராஜருடைய பிராகிருத ரூபாவதரம் என்ற நூலில் தெரிய வருகிறது. மகா என்பவர் எழுதிய சிசுவபாலவரம் என்ற சமஸ்கிருத நூலையும் ஜெர்மன் மொழியில் வெளியிட்டார். தாய்லாந்தில் சுரங்கப் பணியாளர் ஒருவர் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த தமிழ் கல்வெட்டு ஒன்றை தகோபா என்ற நதியின் முகத்துவாரத்தில் கண்டெடுத்தார். இக்கல்வெட்டை பற்றிய குறிப்புகளும் எடுக்கப்பட்ட படங்களும் ஹாலியில் இருந்த டாக்டர் ஹூல்ஸுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அவர் இக்கல்வெட்டை ஆராய்ச்சி செய்து அது தமிழர்களால் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு என்று உறுதிப்படுத்தினார். இதன் மூலம் தாய்லாந்தில் தமிழர்கள் குடியேற்றங்கள் அமைத்த செய்தியை வெளியிட்டார். இதுபோலவே பர்மா, சுமத்ரா போன்ற பகுதிகளிலும் தமிழ் மக்கள் தங்கள் குடியேற்றங்களை நிறுவினர் என்பதை அவர் ஆதாரத்தோடு வெளியிட்டார். இந்திய கல்வெட்டாய்வுக்கு அரும்பணியாற்றிய ஹூல்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி பதினாறாம் தேதியில் ஹாலே நகரில் உயிர் துறந்தார். இவ்வாறு தம் வாழ்நாள் முழுவதும் இந்திய வரலாறு, நாகரிகம் முதலியவற்றை அறிந்து கொள்வதிலேயே கழித்தார். அத்துடன் இந்தியாவில் கல்வெட்டுத் துறையில் அரும்பணிகள் செய்து வந்த ஜெர்மானியர்களில் இறுதியானவர் என்று போற்றப்படுபவர் யூஜின் ஹூல்ஸ் ஆவார். நன்றி.